ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் சகல உலக மக்களின் அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டுள்ளார். ஜோதிடம், எண் ஜோதிடம், வாஸ்து, கைரேகை, ராசிக்கல் தேர்வு, அயல்நாடு செல்ல, கடனை தீர்க்க, மேல் படிப்பு பெற, திருமணம் விரைவில் நடக்க, தொழில் சிறக்க, வேலை கிடைக்க, குழந்தை பெயர் வைக்க, தொழில் பெயர் வைக்க, ராசிக்கல் தேர்வு செய்ய, சோழி பிரசன்னம் பார்க்க, கம்ப்யூட்டர் ஜாதகம் பார்க்க, 48 வருடம் அனுபவம் பெற்ற ஜோதிடர் ஆலோசனைகளை பெற ஜோதிட ரத்னா டாக்டர் ஸ்ரீகுமார் முன்பதிவு பெற்று சந்திக்கவும்.
உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, யானையை அடக்கும் கருவிகள் பாசமும் அங்குசமும் ஆகும். விநாயகர் தன் கையிலே பாசாங்குசத்தை ஏந்தி இருக்கின்றார், பாச அங்குசத்தை ஏந்தி இருக்கின்றார். தன்னை அடக்குவர் ஒருவரும் இலர் என்ற குறிப்பை இதன் மூலம் உணர்த்துகின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் வாழ்க்கையிலே நடைமுறைக்கு வரும் என்றால் அதில் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/12/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் கார்த்திகை 22வது நாள். இன்று சுபமுகூர்த்த நாள், சங்கடகர சதுர்த்தி, திருவெண்காடு, திரு கழுகுக்குன்றம், திருவாடானை, திருக்கடவூர் தலங்களி 1008 சங்க அபிஷேகம், திருமயம் சத்தியமூர்த்தி புறப்பாடு, சதுர்த்தி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 9:15 10:15 வரை, பகல் 1:45 2:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி, 9 மணி வரை. யமகண்டம் 10:30 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. திதி சதுர்த்தி இரவு 9:51 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் புனர்பூசம் காலை 9:39 வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் பெறுகின்ற நட்சத்திரம் மூலம், சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நீச்ச கிரகத்தில் பிறந்த பிள்ளைகளுடைய தொல்லைகள் நீங்க பலமாக வாழ வேண்டும், எல்லோருக்கும் உதவியாகவும் சமுதாயத்தில் பேரும் புகழுடன் வாழ வேண்டும் என்றால் பிறப்பின் போது அமையும் ஜாதக கிரகங்கள் நீச்சம் அடையாமல் இருக்க வேண்டும். அப்படி ஜாதகத்திலே நீச்ச கிரகம் வந்துவிட்டால் இந்த பாதிப்புகள் உங்களுக்கு வரும். சூரியன் நீச்சமானால் தந்தை வளர்ச்சி பாதிக்கும். சந்திரன் நீச்சமானால் தாய் நலன் பாதிக்கும். செவ்வாய் நீச்சமானால் சகோதர சகோதரி வளர்ச்சி பாதிக்கும். புதன் நீச்சமானால் கல்வியில் பாதிப்பு வரும், தடை வரும். குரு நீச்சமானால் குழந்தை பாக்கியம் குன்றும். சுக்கிரன் நீச்சமானால் திருமண பந்தம் பாதிக்கும். சனி நீச்சமானால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். ராகு நீச்சமானால் தொழில் வளர்ச்சி பாதிக்கும். இரு வீட்டு தாத்தாக்களையும் அது பாதிக்கும். கேது நீச்சமானால் புத்திசாலித்தனம் பாதிக்கும், அறிவு மங்கி போகும். இரு வீட்டு பாட்டிகளையும் பாதிக்கும். இது ஒரு பொதுவான ஜோதிட கருத்து என்றார். லக்னத்திலிருந்து கணக்கிடும் பொழுது எந்த வீட்டுக்குரிய கிரகம் நீச்சமாகிறதோ அந்த வீட்டுக்குரிய பலன்களை பாதகமாக கொடுக்கும். இப்படிப்பட்ட விவரங்களை அறிந்து குழந்தை பிறந்த 30 நாட்கள் கழித்து ஜாதகம் எழுதாமல் ஜாதக நிலையை மட்டும் நல்ல ஜோதிடரிடம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். குழந்தையின் ஜாதகத்தில் நீச்ச கிரகங்கள் வந்திருக்கின்றனவா என்று தெரிந்தால் இந்த எளிய பரிகாரத்தை செய்து நீங்கள் அந்த தொல்லையிலிருந்து மீளலாம். முதலாவது பரிகாரம், தசமி திதியிலே அனுஷ நட்சத்திரம் வரும் நாளிலே வெள்ளருக்கு வேரை எடுக்க வேண்டும். அதனை உங்கள் வீட்டில் வைத்து 48 நாட்கள் பூஜிக்க வேண்டும். அந்த வேருக்கு 48 நாட்களும் காலை மாலை இரு வேளையிலும் தூள் சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். 49வது நாளிலே அந்த வேரை மர வேலை செய்பவரிடம் அனுஷ நட்சத்திரம் வரும் நாட்களிலே கொடுத்து உள்ளங்கையில் அடங்கும் வகையில் ஒரு சிறிதாக விநாயகர் சிலையை செய்து பெற வேண்டும். ஒன்றுக்கு மேற்பட்ட சிலைகளை செய்து வெற்றி பெறலாம். அந்த வெள்ளருக்கு விநாயகரை உங்கள் வீட்டில் வைத்து நீச்ச கிரகங்களை நினைத்து வணங்கி வந்தார் நீச்ச கிரகத்தின் தாக்கம் குடும்பத்திற்கு பிள்ளைகளுக்கும் வராது. குடும்ப நிலையும் உயர்த்தும், பிள்ளைகள் நிலையும் உயரும். இந்த பரிகாரத்தை இதற்கு முன்னால் செய்யாமல் இருப்பவர்களுக்கு இது செய்து கொள்ளலாம். இரண்டாவது பரிகாரம், வணங்கி வரும் வெள்ளருக்கு விநாயகரை பிள்ளைகளும் வணங்கி வர வேண்டும். இதனால் உயர்கல்வி அடைந்து நல்ல வேலை வாய்ப்பை பெறுவார்கள். அவர்கள் திருமணம் செய்து தனி குடித்தனமாய் வாழ்ந்தார். ஒரு வெள்ளருக்கு விநாயகர் அவரிடம் இருக்க வேண்டும், வணங்கி வர வேண்டும். இவ்வாறு செய்தால் நீச்ச கிரகம் இருக்க பிறந்த ஜாதகர் ஆயுள் முழுவதும் வளமோடு வாழலாம். நாளைய தினம் மாரடைப்பு நோய் ஏற்படாமல் காக்க அதற்கு உண்டான பொருத்தமான கிரக இணைவுகள் மற்றும் பரிகாரங்கள். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிதல், கிரக இணைவுகளை அறிந்து தெரிந்து புரிந்து பிறருக்கு வழி நடத்துகின்ற பகுதி. ஜோதிடத்தை இலவசமாக பயின்று பிறருக்கு வழிகாட்டி நீங்களும் வளம் பெறலாம், அவர்களையும் வளம் பெற செய்யலாம். கடந்த பல தினங்களாகவே நாம் 10ஆம் பாவம் என்று சொல்லப்பட்ட ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற அந்த ஸ்தானத்தை பல்வேறு அமைப்புகள் மூலமாக அதற்கு பிறகு லக்ன வாரியாக நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். இன்றைய தினம் கும்ப லக்னத்தினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கலாம். கும்ப லக்னத்திற்கு 10க்குரியவர் செவ்வாய். இவர் 7வது இடம் என்று சொல்லப்பட்ட சிம்மத்திலே அவர் வீற்றிருந்தார். அரசு துறையில் பெரிய பதவியை வகிப்பீர். சூரியன் இங்கு பலம் பெற்றால் அரசியல் பிரகாசமாக இருப்பீர்கள். கும்பலகணத்தை சார்ந்தவர்களுக்கு 8வது இடமாக இருக்கின்ற கன்னியிலே செவ்வாய் 10க்குரியவர் வீற்றிருந்தால் தரகு வேலை செய்வீர், சொந்த தொழில் கூடாது. ஒரு சிலர் கணக்காளராகவும் இருப்பார். கும்பலகணத்தை சார்ந்தவர்களுக்கு 9க்கு உரிய, அதாவது கன்னியா லக்கணத்தை, கன்னியா ராசியை சார்ந்த இடத்திலே 10க்கு உரிய செவ்வாய் இருந்தார். அறக்கட்டளை ஒன்றை நிறுவி மக்களுக்கு சேவை செய்வீர். கம்ப்யூட்டர், ஹோட்டல், தொலைக்காட்சி. கும்பலகணத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்கு உரிய இடமான அந்த viruchagam த்திலே இருந்தார். அவர்களுக்கு அரசு துறையிலே உயர் பதவியாக இருப்பார். குறிப்பாக அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவராய் பணிபுரிவார். காவல்துறை, இராணுவம், மின் வாரியம், விவசாயம், லாகா குடியிருப்பு வாரியம். கும்பலகணத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரிய செவ்வாய் dhanusu 11வது இடத்தில் இருந்தார். பத்திரிகையாளர், பேராசிரியர், மதபோதகர், ஒரு சிலர் நிதித்துறை, வங்கி நிதி நிறுவனம், அறநிலைத்துறை வீடுகள் வாங்கி விட்டல், வீடுகளுக்கு கடன் கொடுத்து. கும்பலகணத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்குரிய செவ்வாய் 12வது இடமாக இருக்கின்ற மகரத்திலே வீற்றிருந்தார். சொந்த தொழில் விரயமாகும். விரயம் நிறைய ஏற்பட்டாலும் அதிகமாய் பணம் சம்பாதிப்பீர்கள். இவர்கள் நீதிமன்றம், காவல்துறை, வீடு விற்பனை, மின்வாரியம், அரசு உத்தியோகத்தால் உயர் பதவியாக இருப்பார். நாளைய தினம் மீன லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு 10க்கு உரிய குரு எங்கெங்கெல்லாம் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 3 தடவை வக்கர நிலையில் புதன் 2026 கொடிக்கட்டி பறக்கும் ராசிக்காரர்கள். ஜோதிடத்தில் கூறப்பட்டது போன்று பிறக்கும் 2026 ஆண்டு 12 ராசிகளுக்கு உரிய சிறப்பான பலன்களை தரப்போகிறது. ஏனெனில் கிரகங்கள் தன்னுடைய ராசியை மாற்றும் போது அதன் பலன் அனைத்தும் ராசியில் பிறந்தவர்களுக்கும் இருக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் பார்த்தாலும் சிலரின் வாழ்க்கை ஒரு விடிவுக்கு வராமலே இருக்கும். இது போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் 2026 ஆண்டு சிறப்பான பலன்களை தரப்போகிறது. கிரகங்களின் இளவரசனாய் பார்க்கப்படும் புதன் அடுத்த வருடம் 3 தடவைகள் தன்னுடைய நிலையிலிருந்து பெயர்ச்சி அடைவார். புத்திசாலிதனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் சொந்தக்காரராய் பார்க்கப்படும் புதன் பயிற்சி அடையும் போது அதன் தாக்கம் 12 ராசிகளில் பிறந்தவர்கள் வாழ்க்கையிலே இருக்கும். அந்த வகையிலே பங்கு சந்தை, லாட்டரி போன்ற நிதி சார்ந்த விஷயங்களில் கொடிக்கட்டி பறக்கப் போகும் ராசிகள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே காணலாம். முதலிலே மிதுன ராசி. மிதுன ராசியின் அதிபதியாய் பார்க்கப்படும் புதன் கிரகம் 2026 ஆண்டு 3 தடவைகள் வக்கர நிலையிலே பயணிக்கப் போகின்றார். இந்த மாற்றத்தின் தாக்கம் வியாபாரம் செய்பவர்களுக்கு அமோக வரவை தரும். வருமானம் அதிகரிப்பு காரணமாய் ஆடம்பர வாழ்க்கை கிடைக்கும், அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ரிஷபராசி 2026 ஆண்டு 3 முறை வக்கர நிலையை பயணிக்கின்ற புதன் பகவானால் ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே நல்லதொரு மாற்றங்களை பெறப்போகிறார்கள். இவ்வளவு நாட்களாக வீட்டில் முடங்கி கிடந்தவர்கள் வெளியே சென்று தைரியமாக உழைக்க ஆரம்பிப்பார். நல்ல லாபமும் இவர்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். தாமதித்தால் ஓடிவிடுங்கள், ஏனெனில் இதுவே உங்களுக்கு சிறந்த நேரம். அடுத்தது கும்பராசி. புதன் 2026 ஆண்டில் 3 முறை வக்கர நிலையில் பயணிக்கும் போது புதன் புதிய வீடு மற்றும் வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். ஒவ்வொரு வேலையிலும் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். முதலீடுகளில் இருந்து லாபம் கிடைக்கவில்லை என்று கவலையாய் இருப்பவர்கள் இனி மகிழ்ச்சி தான். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் 12 ராசிகளுக்குரிய பொது பலன், அதாவது டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை பெற்று நிம்மதி அடையலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு வகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வழங்கப்படுகிறது. அதிலே 4வது பகுதி மிக மிக முக்கியமானது. ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொண்டு பிறருக்கு ஜோதிட வழிகாட்டுதலுக்கு உதவி செய்கின்ற அற்புதமான ஒரு பகுதி இது. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே இருத்தி பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி கடைசி பகுதி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனிபலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் அறிந்து நாம் ஜோதிட வழிகாட்டலை பெறப்போகின்றோம், ஜோதிட ஆலோசனையும் பெறப்போகின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக அதனுடைய பொது பலனையும் நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். நெடு நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்குகின்றன. மேஷ ராசிக்காரர்களுடைய பொது பலனிலே இப்பொழுது நட்சத்திர பலனை நாம் பார்க்க இருக்கின்றோம். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர் நெடுநாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். வியாபாரத்தில் நவீன யுக்திகளை கையாளும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். எண்ணங்கள் நிறைவேறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சியை அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும். பெற்றோரின் ஆதரவு பெருகும். விலகி நின்றவர் விரும்பி வருவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர் அறிமுகமாவார். உத்தியோகத்தில் உங்கள் புதிய முயற்சியை அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மதிப்பு கூடுகின்ற நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். புனர்பூச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பண உறவு உண்டு. பண வரவு உண்டு. உறவினர் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர் நட்பு கிடைக்கும். சொத்து வாங்குவது விற்பது குறித்து யோசிப்பீர்கள்.
ஆயிலி நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமானவர்கள் தொட்டது துலங்குகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மற்றவர் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்த உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீர்கள். பகலுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவு அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றவர் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்களுக்காக மற்றும் உதவியை நாடுவது. வியாபாரத்தில் வேலையாட்களுடைய ஆதரவு கிட்டும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். தடைகள் உடைபடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சிலே அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்கள் சொல்லி மகிழ்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள், சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். சொந்த பந்தங்கள் மதிப்பார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சிறப்பான நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகளை தக்க சமயத்தில் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கொண்டு மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு பெருகும். தைரியம் கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வேண்டிய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். பழைய நல்ல சம்பவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்கு ஆதரவு வரும். தைரியம் கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் தேவைப்படுகிறது. கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தியை வணங்கி சந்திராஷ்ட தின தீட்சிணியிலிருந்து விடுதலை பெறலாம். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாக நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை போராடி சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு ஓரளவே கிடைக்கும். ஒரு சாதாரண நாளே. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அறகுறையால் நின்ற வேலைகள் முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சிலருக்கு சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை போராடி சரி செய்வீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு ஓரளவே கிடைக்கும். ஒரு சாதாரண நாளே. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் என்றான். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்து வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகு பலிதமாகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். சகோதர வகையிலே மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரம் சுமாராக இருக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். திடீர் பயணங்கள் செலவுகளால் திணறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதர வகையில் மனத்தாங்கல் வந்து நீங்கும். வியாபாரம் சுமாராக இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து செல்லும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.